தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஆறரை மணியிலிருந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் பரவலாக வெப்பச்சலன மழை பெஞ்சிட்ருக்கு. பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இடி மின்னலுடன் கூடிய ஒரு கனமழை பெஞ்சிட்ருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக வழக்கம் போல் சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இடியுடன் கூடிய ஒரு பலத்த மழை பெஞ்சிட்ருக்குன்னு இன்னும் சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை, திண்டுக்கல் மாவட்டங்களிலும் மதியம் ஒரு மூன்று மணி நான்கு மணி வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக நல்ல மழை கிடைச்சது. சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், வேலூர், திருவண்ணாமலை, தருமபுரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை மேகங்கள் உருவாகி மழை பெஞ்சிட்டு இருக்கு. வரக்கூடிய நேரங்களில், அதாவது ஒரு அடுத்த ஒரு ஆறு மணி நேரங்களில் இந்த ஒரு மாவட்டங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக ஒரு மழை காணப்படும். இப்போ வந்து முன்னாடி சொன்ன மாவட்டங்களில் மழை மேகங்கள் உருவானாலும் இந்த ஒரு மழை மேகங்களுடைய நகர்வை பொறுத்து அந்த இடங்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த நேரத்தில் அடுத்து வரக்கூடிய ஆறு மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீவிரமான நிலையில் தமிழ் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை இருக்கக்கூடும். ஏன்னா இரவு நேரங்களில் தான் இந்த ஒரு வெப்பச்சலன மழை அதிகமாக பெ- பெய்யும். அதனால் இன்றைக்கி நைட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெய்யக்கூடிய மழை அளவுகள் அதிகமாக இருக்கும். அதாவது குறிப்பாக நாளை வந்து பார்த்திங்கன்னா நாளை காலையில் வரக்கூடிய தரவுகளில் பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை நம்ம வந்து ப- பதிவாகி இருக்கிறதை எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக. அதாவது சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் வழக்கம் போல் இரவு நேரங்களில் தான் மழை மேகங்கள் உருவாகி மழையை கொடுக்கக்கூடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பரவலான மழை வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களில் பெஞ்சிட்டு இருக்குங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதே நேரத்தில் நம்ம கேரளாவின் ப பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை தீவிரமான நிலையில் இருக்குது. அதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டும். இந்த ஒரு தீவிரமான நிலையில் ஒரு தென்மேற்கு பருவமழை இருக்கும்போது ஒரு வெப்பச்சலன மழையும் சிறப்பாக இருக்குங்கிறது ஒரு ஒரு நல்ல விஷயம் நம்ம சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய ஆறு மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களில் பரவலாக நல்ல மழை பெய்யக்கூடும். இப்போது வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்டு இருந்தது. டெல்டா மாவட்டங்களையும் ஆங்காங்கே மழை காணப்பட்டது. மத்திய மாவட்டங்களையும் ஆங்காங்கே மழை காணப்பட்டது. வட மாவட்டங்களில் இன்றைக்கி இரவு வந்து பார்த்திங்கன்னா இரவு கச்சேரி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. பல இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா இடிமின்னலுடன் மழை காணப்படும். குறிப்பாக அந்த ஒரு மழை இரவு பன்னிரெண்டு மணி வரை நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இரவு பன்னிரெண்டு மணிங்கிறது ம மணி ஒரு எட்டு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களையும் திருவள்ளூர் மாவட்டங்களையும் மழை எதிர்பார்க்கலாம். நள்ளிரவு அல்லது இரவு நேரங்களில் அதாவது புதுவை, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மாமல்லபுரம், செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம், விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம், கல்பாக்கம் சரௌண்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கனமழை பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. சேலம், நாமக்கல் மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. இந்த ஒரு மழையோட தாக்கம் டெல்டா கடலோர மாவட்டங்களிலும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், காரைக்கால், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஆங்காங்கே வந்து லேசான முதல் மிதமான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த இரு- இன்று இரவு பல இடங்களில் வந்து நல்ல மழை எதிர்பார்க்கலாம். கோயம்புத்தூர் அதாவது கோயம்புத்தூர், தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் தென்மேற்கு பருவமழையோட தீவிரம் நாளை காலையில் ஆங்காங்கே சாரல் மழையும் லேசான முதல் மிதமான மழையும் பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா தற்போது மணி ஒரு ஆறரை மணிக்கான ஒரு வானிலை அப்டேட். இந்த ஒரு அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா நாளை காலையில் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா கொடுப்போம். அந்த அப்டேட்டில் எங்கெங்கே மழை பெஞ்சிருக்கு, எவ்வளோ மழை பெஞ்சிருங்கிற ஒரு விரிவான தகவலோடு நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோ பகு பகுதியில் சந்திப்போம். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோ லைக் பண்ணிவிடுங்க. உங்களோட கேள்விகளை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.